அன்பு பிள்ளையே, உன் தகப்பனின் இந்த வார்த்தையை இழந்து விடாதே. வருடத்தின் துவக்கத்தில் வருத்தம் இருப்பினும் உனக்கு நான் கொடுத்த வாக்குத்தத்தமாக இருந்தேன். பல இன்னல்கள் உனக்கு இருந்தும் பிள்ளையே, நான் உனக்கு இன்பமாயிருந்தேன். பலரால் நீ கைவிடப்பட்ட போதிலும் நான் உன்னை எப்போதும் கைவிடாத தேவனாய் இருந்தேன். இலக்கமாய் உன்னை நினைத்தவர்களுக்கு சேனைகளின் தேவன் இடி முழக்கமாய் உனக்கு இருந்தேன். உன் மனதில் நம்பிக்கையற்ற போதிலும் கடைசி நம்பிக்கையாக இருந்தேன். எனவே என் அன்பு பிள்ளையே, வருகிற புதிய வருடம் எப்படி இருக்குமோ, நான் என்ன செய்வேன், என்னுடைய திட்டம் மிக பெரியதாக இருக்கிறதே, அதை என்னால் சாதிக்க முடியுமா, என் குடும்பத்தில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று பலவிதமான சிந்தை உனக்குள் இருக்கலாம். இதோ என் அருமையான பிள்ளையே, நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த வருடத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் நீங்கள் எத்தனையோ கஷ்டங்கள், வேதனைகள் இருந்திருக்கலாம். பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கலாம். உன் கணவர் குடிப்பழக்கத்தினால் அடிமையாக இருந்திருக்கலாம். கணவரை பிரிந்து இருந்திருக்கலாம். வியாதியினால் மரண படுக்கையில் இருந்திருக்கலாம். நீ அநேகரால் அவமானப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். குழந்தை இல்லையே என ஏக்கத்தோடு இருந்திருக்கலாம். அநேக வருடமாகியும் எனக்கு திருமணம் ஆகவில்லையே என கலங்கி கொண்டிருக்கலாம். அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், மகளே, மகனே, வருகிற புதிய வருடத்தில் நான் சகலத்தையும் மாற்றி போடுவேன். இந்த வருடம் உனக்குள் இருந்த துக்கம், கண்ணீர், கலக்கம், வேதனை, கடன் பிரச்சனை, வியாதி எல்லாவற்றையும் வருகிற புதிய வருடத்தில் நான் அனைத்தையும் மாற்றி போடுவேன். வருகிறதான புதிய வருடத்தில் நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். நீ காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டாய். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா மூன்று பதினைந்து. இந்த வார்த்தைகள் அனைத்தும் ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு. ஆமேன்.